நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக செவிலியர் தினம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டையில் உள்ள நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றும் அனைத்து செவிலியர்களுக்கும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் ரேவதி பாலன் இனிப்புகள் வழங்கி விழிப்புணர்வு பேனரில் வாழ்த்து செய்தி எழுதினார். தொடர்ந்து செவிலியர் கண்காணிப்பாளர் இவான் சலின், தமிழ்நாடு அரசு நர்சுகள் சங்க மாநில துணைத் தலைவர் மணிகண்டன், கீதா கிருஷ்ணன், செவிலிய போதகர் செல்வம் ஆகியோரது முன்னிலையில் பயிற்சி செவிலியர்கள் மற்றும் செவிலியர்கள் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து டீன் நிர்வாக அலுவலகத்தில் இருந்து செவிலியர்கள் பேரணியாக நடந்து சென்றனர். இந்த பேரணியை டீன் ரேவதி பாலன் தொடங்கி வைத்தார். செவிலியர்கள் மற்றும் பயிற்சி செவிலியர்கள் என மொத்தம் 250க்கும் மேற்பட்டோர் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மருத்துவமனை வளாகத்தில் பேரணியாக நடந்து சென்றனர்.
முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மனது மாதிரியே இன்றைக்கு மிகச்சிறந்த நாளான நர்சஸ் டே கூட அன்னையர் தினமும் சேர்ந்திருக்கிறது. அதுதான் மிகச்சிறப்பான ஒரு இது. நான் வந்து மதர்ஸ் டே அன்னைக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டலில் பணியில் சேர்ந்தேன். மூணாவது பெரிய பாயிண்ட் எதுக்குன்னா, அன்னையரே நீங்கள் தான், அன்பான உருவமான அன்னையரே நீங்கள் தான். எந்த சூழ்நிலையிலையும் என் மனசு மாதிரியே இன்னைக்கு உங்களுடைய நர்சஸ் டே அன்னைக்கு அன்னைய தினமும் சேர்ந்திருக்கு. இது உங்களுக்கு பெரிய ஒரு பாராட்டு, பெரிய உங்கள் சேவையை வந்து சர்வதேசமே உங்களை பாராட்டுற அளவுக்கு ஒரு நிகழ்வு எந்த வருடத்துலையும் நடக்காது நடந்திருக்கு. ஸோ நான் என்னுடைய இரு கண்கள் தான் நான் எப்பொழுதுமே அடிக்கடி சொல்வேன். ஒன்று மருத்துவர்கள், அடுத்தது இங்கே இந்த செவிலிய தோழர் தோழிகள், அண்ணா அப்படிதான் எல்லாரையும் சொல்லுவேன். எல்லாரும் இதுவரைக்கும் மாஸ்டர் பிரதர் அப்படிதான் சொல்லி சொல்லி பழகிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாரும் என்னுடன் சேர்ந்து இந்த நம்ம தமிழ்நாட்டிலே நமது மருத்துவக் கல்லூரி மூணாவது பெரிய மருத்துவக் கல்லூரி. ஆனால் சேவையில் வந்து நம்ம வந்து ரெண்டாவது ஒன்றாவது பிளேஸ்லாம் நம்ம பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் சிறப்பான விருதுகளும் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கெல்லாம் என்னுடன் சேர்ந்து பணியாற்றுகின்ற என்னுடைய சக தோழர் தோழிகள் எல்லா ரூபமும் நீங்கள் தான், ஒரு பராசக்தியே நீங்கள் தான். எல்லா ரூபமாகவும் நீங்கள் என் கூட இருக்கிறீங்க. அடிக்கடி மாஸ்டர் பார்க்குறாரு, கோவிட் மாஸ்டர் எல்லாமே ஒரு நீங்களும் எல்லாரும் சேர்ந்து தான். ஸோ மிகச்சிறப்பாக என்னுடைய தாய்வாடு தான் அடிக்கடி டெய்லி டெய்லி நான் விசிட் பண்ணுற இடம். இது எல்லா சர்வீஸ்லையும் எல்லா இடமும் பிஎம்எஸ்எஸ்ஒயில் ஆரம்பித்து நம்ம இருக்கிற எல்லா பணிகளையும் ஒரு குறை இல்லாமல் நல்லபடியாக செய்கிறீங்க. அதுக்கும் என்னுடைய என்னால் முடிஞ்ச சாக்லேட் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அடுத்த வருஷம் உங்களுக்கு ட்ரீட்டே கொடுத்துடலாம்.
கொடுத்துருவேன், செஞ்சிருவேன். அந்த அளவுக்கு இன்னொரு இந்த எலெக்ஷன் கோட் முடியட்டும், நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன். உங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சின்ன ஒரு வாழ்த்துக்களும் ஒரு விஷஸும் தான். ஆனால் சின்னதாக இருந்தால் கூட என் மன நிறைந்து ஒரு 100 இல்லை 1000 மில்லியன் பர்சன்ட் என் மனதார உங்களை எல்லாம் வாழ்த்துறேன். நீங்களும் என்ன, நான் மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கிறதால சொல்கிறேன்.
செய்யும் தொழிலை சேவையாக செய்கின்ற மகத்துவர்கள். செய்யும் தொழிலை சேவையாக செய்யும் செவிலியர்கள். ஆறுதல் மொழி பேசி தாயுள்ளத்தோடு சேவை செய்யும் செவிலியருக்கு செவிலியர் தின.